இன்று தீபாவளி நல்ல நாள். இன்று என் தாய் தகப்பனுக்கு அண்ணனுக்கு பிடித்தது போல் நானே சமையல் செய்து மிச்ச படப்பு போட்டு அவங்களுக்கு பிடித்தது போல் அனைத்தும் செஞ்சேன். அந்த ஸ்வீட் ஐட்டம் மட்டும் கடையில் வாங்கினேன். இந்த வடை மற்றும் இது வெள்ளி டம்ளர். இது என் தாய் இருக்கிறப்ப வாங்கினது என் சம்பாதனையில். இந்த வெள்ளி டம்ளரில் பாயாசத்தை ஊற்றி படைக்கிறேன் என் தாய் தகப்பன் அண்ணனுக்கு. தீபாவளி நன்னாள் பல்லாண்டு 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 வாழணும். இந்த தீப ஒளி இருக்கிறது, என் வாழ்க்கையில் ஒளி இருக்க வேண்டும்.